இந்த வீட்டுல யாரோ ஒரு ஆள் இருப்பாரே. ஹலோ ஹலோ, இந்த வீட்டுல யாரோ ஒரு ஆள் இருப்பாரே. ஹலோ ஹலோ, வீட்டுல யாரோ.
ஏய் ஏய் ஏய், நான் தான்டா சிங்கார அழகன், உன் அண்ணன், நீ எனக்கு தம்பி.
அண்ணே, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன்.
வாய மூடு. ஒன்னாம் கிளாஸ்ல கோலி ஆனதவே இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இரு. இப்ப நீ பள்ளிக்கூடம் போகலடா, காலேஜுக்கு போற.
ஆமா, யாரு இல்லைன்னது?
யாரும் இல்லன்னதா? ஏண்டா டேய், நம்ம குடும்பத்துல நான் தான் படிக்கல, நீயாவது படிச்சு ஒரு பெரிய ஆளாகணும்னு தானே காலேஜுக்கு அனுப்பிச்சேன். ஒரே கிளாஸ்ல 5 வருஷமா உட்காந்துக்கிட்டு அடம் பிடிக்கிறியாடா, வெளியில வரமாட்டேன்னு.
அண்ணே, எதை படிச்சாலும் ஆழமா படிக்கணும்னே.
பெரிய நிலக்கரி சுரங்கம், இவர் உள்ள போய் தோண்டி படிக்க போறாரு. பயமுறா மடையா. ஆமா, காலேஜுக்கு புறப்பட்டியா?
பார்த்தா தெரியல, டை சட்டை ஷூ.
சு கீழே பாடுறா. தரை முந்து பார்க்காதடா, தலையில அடிப்பேன். தொடைய பாரு.
அண்ணே, என் பேண்டங்க.
போட்டா தாண்டா பேண்ட இருக்கும். பேண்டாங்கன்னு என்கிட்ட வந்து கேட்கறியா? உள்ள போய் தேடி பாடுறா. ஐயோ பயல, தடி பயல. ஆமா, போடுற பேண்டையே மறந்துட்டானே, இவன் எங்க படிச்சு ஞாபகம் வச்சு போறான்?
அண்ணே போயிட்டு வரேன்.
புறப்பட்டியா? மேல பார். அங்க என்னடா ஓட்ட பிரிக்கலான்னு பாக்குறியா? உடம்ப பாடுறா.
அண்ணே சட்டை எங்கண்ணே?
சட்டை என்கிட்ட கேக்குறியா? இப்படியே வெளியில போ, எவனாவது துவைச்சு காய வச்சிருப்பான், மாட்டிக்க.
சரி,
மடை எனக்கு மடையா, உள்ள போய் உன் சட்டை எடுத்து போட்டுட்டு வாடா.
நானும் பாத்துக்கிட்டே வரேன், வள வளன்னு பேசிக்கிட்டே போறேன். உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
சந்தையில பாத்துருப்ப. நான் தான்டா சிங்கார அழகன், உங்க அண்ணன், நீ எனக்கு தம்பிடா.
ஆமா, நம்ம அப்பா மோச்சாட அப்படியே இருக்கு.
நல்ல வேலை, அடுத்த வீட்டுக்கார மோச்சாடுன்னு சொல்லாம விட்டானே.
ஞான சிங்கம் புலிகரடி.
அறிவழகன், மிஸ்டர் அறிவழகன்.
மிஸ்டர் அறிவழகன் உங்களை கூப்பிடுறாங்க.
ஐயோ,
உன் பேர் தான் அறிவழகன், உன்னைத்தான் அவங்க கூப்பிட்டாங்க.
ஆமா, என் பேர் தான் அறிவழகன், எங்க அம்மா அப்பா தான் வச்சாங்க. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
உனக்கு உங்க அம்மா அறிவழகன் பேர் வச்சிருக்க கூடாது, அறிவு கட்ட முண்டோன்னு வச்சிருக்கணும்.
மிஸ்டர் அறிவழகன், ஐயோ, நீங்க தான் மிஸ்டர் அறிவழகன்.
மிஸ்டர் அறிவழகன்.
இந்த காலேஜ்ல 8 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறதும் நீங்க தான். இந்த காலேஜுக்கு திலகமும் நீங்க தான்.
ஆமா, நான் இந்த காலேஜில் திலகம்.
பிளீஸ் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
என்ன?
ஒண்ணு இல்ல, இந்த லெட்டரை நம்ம விஜய் இல்ல, விஜய்
ஆமா, நம்ம விஜய். கொடுங்க, கொடுத்துறேன்.
அவருக்கு தான்.
தேனினும் இனிக்கும் பேச்சினை உடைய வேற ஏன் மாத்திர
ஹலோ விஜய். அப்ப உங்க பேர் என்ன?
தெரியாது? சங்கத்தமிழ் முத்து, தமிழ் எங்கள் சொத்து, புலவர் கல்லாடடா.
கல்லாடனாரு, நம்ம கணக்கு வாத்தியாரு.
அச்சோ, கணக்கு வாத்தியார் இல்லையா, தமிழ் வாத்தியார், புரிஞ்சுக்கணியா?
ஏதோ ஒண்ணு. இந்தாங்க, நம்ம ஜெவிதல்ல, அது உங்களுக்கு லீவ் லெட்டர் கொடுத்துச்சு.
என்னது? ஆமா, அத பிரின்சிபால் கிட்ட இல்ல கொடுக்கணும். டாய் டாய், அன்புள்ள காதலருக்கு ஜீவி, நான் எதுக்குமே உதவாத பாவி, நீ எனக்கு கொடுத்து விட்டாய் இன்ப சாவி. இனிமேல் நான் சாவி சாவி. ஜீவி தா, உன் இதயத்தை என்னிடம் தா. ஆமா, உன் நெஞ்சுக்குள்ள இவ்வளவு ஆசையும் போட்டு பூட்டி வச்சிருக்கியே, பூட்டு உடைஞ்சிராது?
நீங்க என்ன சொல்றீங்க
இந்த காதல் கடிதத்தை எல்லாம் போயும் போய் இந்த குரங்கு பையிட்டா கொடுத்து அனுப்புறது. குரங்கு. இதிலும் ஒரு இலக்கிய நயம் படைத்திருக்கிறாய். அன்று ராமர் தன்னுடைய கணையாழியை அனுமானிடம் கொடுத்து அனுப்பியதை போல் நீ இந்த காதல் கடிதத்தை இந்த அனுமானிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாய் இல்லையா? அன்புள்ள காதலருக்கு திருடா திருடா திருடா.
சார்? இது அவர் உங்ககிட்ட கொடுத்துட்டாரா?
ஆமா.
ஐயோ, நான் விஜய்க்கு எழுதுனேன் சார்.
ஏன்? ஐயோ, நீ எனக்கு எழுதலையா?
போங்க சார்.
என்ன மங்கம்மா, சௌக்கியமா?
எப்படிங்க சௌக்கியமா இருப்பேன்? நேத்து பூரா உங்களை பார்க்கவே இல்லையே.
அதுக்கு தானே வந்திருக்கேன். காலையில காலேஜ் போறதுக்கு முன்னாடி உன் கையால ஒரு சோடா வாங்கி குடிச்சாதான் எனக்கு மூளையே வேலை செய்யுது.
எனக்கும் அப்படித்தான் ஐயா. காலையில உன் அழகான முகத்தை பார்த்தாதான் அதிர்ஷ்டம். வியாபாரமே நல்லா நடக்குது.
சரி, சோடா குடு.
சோடா குடியா?
குண்டா.
ஐயோ, அடிபட்டுடுச்சா? பாத்து எழுந்திரியா. என்ன நீ
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன் கை படிச்சா எல்லாம் பறந்து போச்சு.
போயா?
ஓடி.
என்ன கடையை விட்டுட்டு கொஞ்சிட்டு இருக்கீங்க?
கண்ணம்மா.
யோ, கண்ணம்மா இல்லையா, மங்கம்மா.
மங்கம்மா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். எவனோ ஓட்ட ஸ்கூட்டர் நிப்பாட்டிட்டான் பாரு. மங்கே, டாடா பேட்டா.
டாடா.
ஹலோ பொன்னுச்சாமி.
என் பேரு கந்தசாமிப்பா.
ஏதோ ஒரு சாமி விடு. ஆமா, காலேஜ் முடியாச்சா?
காலேஜ் மூடியாச்சா? நான் காலேஜ்ல இருந்தானே வந்துகிட்டு இருக்கேன். ஆமா, தினம் நீ ஸ்கூட்டர்ல வருவேன், இன்னைக்கு நீ சைக்கிள் வந்துட்டு இருக்க. என்ன
உனக்கு என்ன வர வர கண்ணு டல்லாகுதா? ஸ்கூட்டர்லானே வந்திருக்கேன்.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஸ்கூட்டரா இது? சைக்கிள்ல வந்துட்டு ஸ்கூட்டருங்கிற
எங்க ஸ்கூட்டரு?
என்னைய கேக்குற? நான் ஒண்ணுல கட்டிட்டு இருக்கேன்.